அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பூமி பார்த்திங்கன்னா 4.25 ஏக்கரை உள்ள ஒரு அருமையான தென்னந்தோப்பு தான் பார்த்துருக்குறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி to திண்டுக்கல் நியூ பைபாஸ் ரோட்டில் கெடிமேடு அப்படிங்கிற ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. கெடிமேட்லேருந்து வந்தோம்னா அதிகபட்சம் ஒரு 10 நிமிஷத்தில் இந்த பூமிக்கு வந்து நம்ம ரீச் ஆகிடலாம். அந்த மாதிரி ரொம்ப பக்கமாக வந்து அமைஞ்சிருக்குங்க. இப்போ தான் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த 4.25 ஏக்கரால் என்னென்ன இருக்குன்னு வந்து நான் சொல்கிறேங்க. வீடியோ வந்து முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். இந்த 4.25 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தனி பண்ணை வீடு வந்துடும். அது போக பார்த்தீங்கன்னா தனி கிணறு, தனி சர்வீஸு, அது இல்லாமல் அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா 2 போரும் வந்து வந்துடும். காப்பெல்லாம் பாருங்கள், அருமையான காப்பு. எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு தென்னை மரங்கள். அதுவும் வந்து உங்களுக்கு வந்து வீடியோ வந்து நல்லா கவர் பண்ணி காமிச்சிக்கிறேன், பார்த்துங்க. காயெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய காய். அந்த காய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோட எண்டில் வந்து காமிக்கிறேன். இந்த ஏரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தேங்காயோட மார்க்கெட்டு ஒரு பீஸ் வந்து 34 to 35 ரூபா வரைக்கும் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பூமியில் அவுட்டன் வந்து நல்லா வந்து வருது. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அது போக ஒரு RC building வந்து அடிஷ்னலாக வந்து கிடச்சிருக்குங்க. அதுவும் வந்து உங்களுக்கு வீடியோ வந்து காமிக்கிறேன், பார்த்துங்க. தனி கிணறு தனி சர்வீஸ், அதாவது தனி கிணறு தனி சர்வீஸுங்கிறப்போ நம்ம வாஸ்தோட போட்டிருப்போம். அந்த மாதிரி பார்க்குறப்போ இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா கிணறு கரெக்டாக ஜலமூலையில் வந்து அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடு வந்து குபேர மூலையில் வந்து அமைஞ்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா இந்த பூமியில் ஒருங்கிணைந்த பண்ணை விவசாயம் அப்படிங்கிற அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஆடு வந்து வளர்த்திட்டு இருக்கிறாருங்க. மேலே பார்த்தீங்கன்னா பரனில் வந்து ஆடு வளர்த்திட்டு இருக்கிறாரு. கீழே வந்து அதோட எரு விழுகும், அதை வந்து எடுத்து உரமாக வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நம்மளுக்கு மல்டிப்பிளாக வந்து 2 வருமானமே வந்து கிடைக்கும். பார்த்தீங்கன்னா ஆட்டு வருமானம் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா உரத்தோட செலவு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கம்மி தான். அதை வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரத்துக்கு போட்டுக்கிறாங்க. காயெல்லாம் பாருங்க, நல்லா பெரிய பெரிய காய் தான். நல்ல ஒரு அருமையான பூமி. வாட்டர் சோர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் அருமையாக இருக்கும். நம்ம லேண்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்காலும் போகுது. அதுவும் வந்து உங்களுக்கு வீடியோ வந்து காமிக்கிறேன், பார்த்துக்குங்க. இந்த பூமிக்கு லேண்டு நான் சொல்லும் ப்ரைஸ்ன்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் வந்து 67 லட்சம் வந்து ஃபைனலாக கேட்குறாங்க. பார்த்துங்க, இதுதான் அந்த கிணறு. கிணத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீரோட்டம் வந்து இருந்துகிட்டே இருக்கும். நல்ல அருமையான பூமி, மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்கள், தண்ணி வந்து எனி டைம் இந்த மாதிரி ஊறிட்டே தான் இருக்கும். இந்த லேண்டுக்கு லேண்டுன்னு அப்புறம் சொன்ன மாதிரி ஒரு ஏக்கர் வந்து 67 லட்சம் வந்து கேட்குறாருங்க. பாருங்கள், இது வந்து வீடும் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குது. ஸோ நமக்கு எல்லா வகையிலுமே அந்த லேண்டை வந்து ப்ளஸ்ஸாக இருக்குது. இந்த லேண்டை வந்து நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம். நம்ம பொள்ளாச்சிலேருந்து வந்தோம்னா அதிகபட்சம் ஒரு 25 நிமிஷத்தில் இந்த பூமிக்கு வந்து ரீச் ஆகிடலாம். நம்ம கோயம்புத்தூர்லேருந்து பைபாஸ் வழியாக வந்தோம்னா ஒரு 1.25 மணி நேரத்தில் இந்த பூமிக்கு வந்து நம்ம வந்துக்கலாங்க. இந்த 4 ஏக்கரா டோட்டல் ப்ரைஸ் உங்களுக்கு பார்க்குறப்ப கிட்டத்தட்ட ஒரு 2.75 கோடி பக்கம் வரும். நம்ம ஒரு 3 கோடி ரூபா பட்ஜெட்டுக்குள்ளே வந்து ஒரு பண்ணை வீட்டோட, அது தனி கிணறு தனி சர்வீஸோட ஒரு லேண்ட் வந்து பார்த்துருந்தோம்னா இந்த பூமி வந்து உங்களுக்கு வந்து சூப்பராக செட் ஆகுங்க. காய் வந்து அடுத்தது வந்து காமிக்கிற பார்த்துங்க. காயெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய பெரிய காய் பார்த்துங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் ஒரு காய், அதாவது ஒரு பீஸ் வந்து பார்த்திங்கன்னா 34 to 35 வரைக்கும் போயிட்டுருக்கு. நல்லா அவுட்டன் வரக்கூடிய பூமி தான். பாருங்கள், நல்லா காய் வந்தால் உருட்டு உருட்டு காயாக வந்துருக்குதுங்க. ஸோ மிஸ் பண்ண வேண்டாம். ஸ்க்ரீனில் வந்து என்னுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துக்கிறேன், அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த பூமி காமிக்கிறேன். இது போக வேறு ஏதாச்சும் எம்டி லேண்டு தோப்பு எது தேவைப்பட்டாலுமே எல்லா இடங்களுமே இருக்குது. உங்கள்கிட்ட ஏதாச்சும் லேண்ட் இருந்தால் சொல்லுங்கள், நாங்கள் வந்து நல்லபடியாக வந்து விற்று தர்றோங்க.